நம்பி இங்கு வாழும் மக்கள் நாட்களை நகர்த்துகின்றனர். மூன்று போகத்திலும் விவசாயம் செய்து நாட்டின் பசியை போக்குவதற்கு பாடுபடும் இவர்களின் தாகத்தை தணிப்பதற்கு சுத்தமான குடிநீர் இல்லை. இந்த மக்களை தேடி கம்மெத்த சென்றது.
கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் நலன்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
அனர்த்த நிலைமை தொடர்பிலான பாராளுமன்ற ஒத்திவைப்பு வேளை விவாதம் இன்று. பாதுகாப்பின் நிமித்தம் வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை ஒன்றாக வரையறுக்க பாதுகாப்பு அமைச்சு தீர்மானம். போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கான நிலுவை கொடுப்பனவை வழங்க மூவாயிரம் மில்லியனுக்கு அனுமதி. புதுப்பிக்கத்தக்க திட்டங்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை அமைச்சரவையிடம் கையளிப்பு. சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சக்தி சிரச நிவாரண பயணத்தினூடாக உலருணவு பொதிகள். தென்கொரியாவில் பிரகடனப்படுத்தப்பட்ட அவசர கால ராணுவ சட்டம் மக்கள் எதிர்ப்பினால் ரத்து.
தொடர்பான விரிவான செய்திகள். விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த கெலும் ஜெயசுமனவை பிணையில் விடுவிக்க நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர் புதுக்கடை இலக்கம் ஒன்று நீதவான் நீதிமன்றில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து பிணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. நீதவான் திலினகமகே இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். பிரான்சில் உள்ள பெண் ஒருவர் தனது முகநூல் பக்கத்தில் வெளியிட்ட எல் டி டி இ அமைப்பின் கொடியுடன் கூடிய நிழற்படங்களை குறித்த சந்தேக நபர் பதிவிறக்கம் செய்து அதனை சமூக ஊடகங்களில் மீள்பதிவேற்றம் செய்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணை அதிகாரிகள் மன்றில் சுட்டிக்காட்டினர். இதனூடாக பொது அமைதிக்கும் இனங்களுக்கும் இடையேயான நல்லிணக்கத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் குறிப்பிட்டனர். வடக்கில் அவ்வாறானதொரு நிகழ்வு நடத்தப்படவில்லை எனவும் அவர்கள் மன்றில் எடுத்துரைத்தனர். விசாரணைகள் நிறைவடையாதமையால் சந்தேக நபரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்தனர். விடயங்களை ஆராய்ந்த நீதவான் சந்தேக நபரின் செயற்பாடுகளினால் பொது அமைதி மீறப்பட்டதை உறுதிப்படுத்தும் அறிக்கைகள் மன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளனவா என குற்றப்புலனாய்வு திணைக்கள விசாரணை அதிகாரிகளிடம் வினவினார். அவ்வாறான வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை என விசாரணை அதிகாரிகள் இதன்போது தெரிவித்தனர். பொதுமக்கள் மத்தியில் குழப்பம் ஏற்பட்டதை உறுதிப்படுத்தும் ஆதாரங்கள் எதுவுமின்றி சந்தேக நபரை எவ்வாறு விளக்கமறியலில் வைக்க முடியும் என நீதவான் இதன்போது கேள்வி எழுப்பியிருந்தார். சந்தேக நபர்களை ஆதாரமின்றி விளக்கமறியலில் வைக்க தம்மால் முடியாது எனவும் விசாரணை அதிகாரிகளிடம் நீதவான் தெரிவித்தார். இதற்கமைய சந்தேக நபரை இரண்டு சரீர பிணைகளில் விடுவிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். குறித்த வழக்கு ஏப்ரல் மூன்றாம் தேதி மீண்டும் விசாரணை எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. இனவாதத்தை பரப்புவதற்கு எந்த சந்தர்ப்பமும் வழங்க மாட்டோம் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று பாராளுமன்றத்தில் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார்.
සෑම කෙනෙකුටම අයිතියක් තියෙනවා තමන්ගේ
உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் உரிமை அனைவருக்கும் உள்ளது. ஆனால் வடக்கில் சிவாஜி லிங்கத்திற்கு உள்ள சட்டம் அல்ல, தெற்கில் அதனுடன் தொடர்புபட்டு செயற்பட்டவர்களுக்கான சட்டம். வடக்கில் வழக்கை ஒரு சட்டத்தின் கீழும் தெற்கில் இன்னும் ஒரு சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் தெற்கில் வழக்கு பதிவு செய்கின்றனர், வடக்கில் இன்னும் ஒன்றில் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. விஜித ஹேரத் அமைச்சர் அவர்களே, நீங்கள் நேற்றும் சபாநாயகருக்கு சொல்லுகின்றீர்கள் கோ ஹெட் கோ ஹெட் என்று. உங்களுக்கு அதிகாரம் இல்லை அதனை செய்வதற்கு.
තමුන්නාන්සේලා අයිතියක් නෑ ඒක කරන්න. හරි.
Point of order, point of order.
Point of order, point of order என்று சொல்லிக்கொண்டு மாறுபட்ட கருத்துக்களை இந்த சபையில் கதைப்பது தவறு. சட்டங்களுக்கு அமைய பாராளுமன்ற செயற்பாட்டை கொண்டு செல்வோம். எனக்கு கோ ஹெட் என்று சொல்ல உரிமை உள்ளது.
කතානායකතුමා.
தற்போதைய சீரற்ற வானிலை தொடர்பில் விசேட சபை ஒத்திவைப்பு வேளை விவாதம் இன்று நடைபெறவுள்ளது. இந்த விவாதத்தினை மாலை ஐந்து முப்பது முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான யோசனை எதிர்க்கட்சியினரால் முன்வைக்கப்பட்டுள்ளது. புதிய அரசியலமைப்பு தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவிக்கப்பட்ட கருத்து அடுத்து.
ஆனால் அதற்கு பதிலாக புதிய அரசியலமைப்பை கொண்டு வரப் போகிறோம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். புதிய அரசியலமைப்பு வர வேண்டும், அதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. வந்தால் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவோம். தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை தீர்க்கக்கூடியதான ஒரு அரசியலமைப்பாக இருந்தால் அதற்கு நாங்கள் ஆதரவளிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். புதிய அரசியலமைப்பினூடாக தமிழ் மக்கள் எதிர்பார்க்கிற ஒரு தீர்வு கிடைக்கிற வரைக்கும் அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய இந்த விடயம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் ஒட்டுமொத்தமாக தமிழ் பேசுகிற மக்கள் முழுமையாக இதற்கான இதற்கான எதிர்வினை ஆற்ற வேண்டும்.
பாதுகாப்பு நிமித்தம் வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை தற்போது குறைந்தபட்சம் ஒன்றாக மட்டுப்படுத்தி வழங்க பாதுகாப்பு அமைச்சு தீர்மானித்துள்ளது. துப்பாக்கிகள் தொடர்பாக நடத்தப்பட்ட ஆய்வுகளின் பின்னரே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. ஒருவர் ஒன்றுக்கு மேற்பட்ட துப்பாக்கிகளுக்கு விண்ணப்பிக்கும் பட்சத்தில் அது குறித்து ஆய்வுகள் நடத்தப்படும் என பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஆய்வுகளின் மூலம் வெளிப்படுத்தப்படும் உண்மை தன்மையின் அடிப்படையிலேயே மேலும் துப்பாக்கிகளை வழங்குவதா இல்லையா என்பது குறித்து தீர்மானிக்கப்படும் என அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
புலனாய்வு பிரிவினரால் இந்த பாதுகாப்பு ஆய்வுகள் முன்னெடுக்கப்படும். துப்பாக்கி உரிமையாளர்கள் தொடர்பில் மேற்கொள்ளப்படும் ஆய்வுகளில் அவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏதும் இல்லாத பட்சத்தில் அவர்களிடமுள்ள துப்பாக்கிகளை மீளப்பெறும் நடவடிக்கை எடுக்கப்படும் என பாதுகாப்பு அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள துப்பாக்கிகள் தொடர்பிலான கணக்கெடுப்புகள் தற்போது பாதுகாப்பு அமைச்சின் வளாகத்தில் நடத்தப்படுகின்றன. பொதுமக்களுக்காக ஆயிரத்து ஐநூற்று ஐம்பது துப்பாக்கிகள் வழங்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. நாட்டில் நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ள புதுப்பிக்கத்தக்க திட்டங்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை எரிசக்தி அமைச்சிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. குறித்த குழுவினால் சுமார் நாற்பது செயற்திட்டங்கள் ஆராயப்பட்டு அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளதாக அதன் செயலாளர் பேராசிரியர் உதயங்க ஹேமபால தெரிவித்துள்ளார். இந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ள விடயங்களை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் சில பரிந்துரைகளும் முன்வைக்கப்பட்டுள்ளன. அவற்றை அமைச்சரவையில் சமர்ப்பிக்க உள்ளதாகவும் உதயங்க ஹேமபால கூறியுள்ளார். அமைச்சரவையில் எடுக்கப்படும் தீர்மானத்தின் பிரகாரம் இது தொடர்பான திட்டங்களை நடைமுறைப்படுத்துவது குறித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். புதிய மின்சார சட்டத்தின் பிரகாரம் எதிர்வரும் ஜூன் மாதத்திற்கு முன்னர் உரிய புதுப்பிக்கத்தக்க மின்சார திட்டங்களை ஆரம்பிக்காவிடில் அவை ரத்து செய்யப்படும் என அவர் கூறியுள்ளார். இதனுடன் தொடர்புடைய திட்டங்கள் மூலம் இருநூற்று ஐம்பது மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யலாம் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் உதயங்க ஹேமபால குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் உத்தியோகத்தர்களின் உணவு தங்குமிட கொடுப்பனவு நிலுவையை செலுத்துவதற்கு மூவாயிரம் மில்லியன் ரூபாவை வழங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. நிதி பற்றாக்குறை காரணமாக மூன்று மாதங்களுக்கு மேலாக கொடுப்பனவுகள் வழங்கப்படவில்லை என அமைச்சர் ஆனந்த் விஜயபால குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய ஒவ்வொரு போலீஸ் உத்தியோகத்தருக்கும் குறைந்தபட்சம் இருபத்தி எண்ணாயிரத்து ஐநூறு ரூபாவுக்குட்பட்ட தொகை வழங்கப்பட உள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்த நிலுவைத் தொகை அடுத்த வாரத்திற்குள் வழங்கப்படும் என பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்தார்.
உங்களை போல நிறைய கால்ஸ் எடுக்கிறவங்களுக்கு எந்த வலையமைப்புக்கும் இருநூற்றி ஐம்பது நிமிடங்கள் கதைக்கலாம்.
ஆ.
புதிய டயலாக் கால் பிளாஸ்டர் நூற்று தொன்னூற்றி எட்டு ரூபாவை ரீலோட் செய்து ஆக்டிவேட் செய்யுங்கள்.
ஐயோ, டயலாக் கார்டு ஒன்று தானே கேட்ட முதலாளி.
கார்டு வேணா, பிளான் எடுங்க.
ஆ?
உங்களை போல நிறைய கால்ஸ் எடுக்கிறவங்களுக்கு எந்த வலையமைப்புக்கும் இருநூற்றி ஐம்பது நிமிடங்கள் கதைக்கலாம்.
ஆ.
புதிய டயலாக் கால் பிளாஸ்டர் நூற்று தொன்னூற்றி எட்டு ரூபாவை ரீலோட் செய்து ஆக்டிவேட் செய்யுங்கள். லாபகரமான மொபைல் பிளான்களை தந்திடும் இலங்கையின் முதற்தர வலையமைப்பு டயலாக், எதிர்காலம் இன்றே.
தம்ரு வருடகிருதி சே வீட்டு தளபாடங்கள் மற்றும் மின் உபகரணங்களுக்காக விசேட கழிவு பல வகைகள் மற்றும் நிறங்களில் சகல தம்ரோ காட்சியர்களில் இருந்தும்.
செய்திகள் தொடர்கின்றன. மழையுடனான வானிலையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் நோக்கில் முன்னெடுக்கப்பட்டு வரும் சக்தி சிரச நிவாரண யாத்திரையினூடாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இரண்டாவது நாளாக நிவாரணப் பொருட்கள் இன்றும் கையளிக்கப்பட்டு வருகின்றன. உலர் உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை ஏற்றிய சக்தி சிரச நிவாரண குழாத்தினர் சர்வமத வழிபாடுகளை தொடர்ந்து எமது தலைமையக வளாகத்திலிருந்து நேற்று காலை பயணத்தை ஆரம்பித்தனர். சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழாத்தினர் நான்கு குழுக்களாக மட்டக்களப்பு, அம்பாறை, மன்னார், முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களுக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை கையளித்து வருகின்றனர். நிவாரண யாத்திரை குழுவினர் வடக்கு கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொதிகளை வழங்கி வருகின்றனர்.
சக்தி சிரச நிவாரண யாத்திரை இன்றைய தினம் இரண்டாவது நாளாக மக்களுக்கு நாங்கள் பொதிகளை கையளித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், எமது குழு அம்பாறை மாவட்டத்தில் இருக்கிறது. நேற்றைய தினம் கல்முனை சாய்ந்தமருது பகுதிகளில் நிவாரணங்களை கொடுத்துவிட்டு இப்போது பொத்துவில் பகுதிக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். பொத்துவிலில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட நிறைய மக்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு மனிதநேய பணியாக சக்தி சிரச நிவாரண யாத்திரை மூலம் மக்களால் வழங்கப்பட்ட நிவாரணப் பொதிகளை உரியவர்களிடம் கையளிப்பதற்காக நாங்கள் வந்து கொண்டிருக்கின்றோம். கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் சக்தி சிரச ஊடக வலையமைப்பு ஒரு மனிதநேய பணியாக மக்களினுடைய இன்பத்திலும் துன்பத்திலும் எப்போதும் இணைந்திருக்கின்ற ஒரு ஊடகமாக இருக்கின்ற சக்தி இந்த வெள்ள நிவாரணத்தை மிக சிறப்பாக பகிர்ந்தளிப்பதற்காக, உரியவர்களுக்கு கொடுப்பதற்காக இப்போது அம்பாறை மாவட்டத்தில் நாங்கள் வந்திருக்கின்றோம். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக பொத்துவிலிருந்து முகமது ஷவுகி.
அவர்கள் வேறு மக்களிடமிருந்து சேகரிக்கப்பட்ட உலருணவுப் பொருட்களை இங்கு வந்து அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். மிகுந்த ஒரு தொண்டர் அடிப்படையில், சேவை அடிப்படையில் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிவாரணப் பொருட்களை பெறுகின்ற மக்கள் சார்பாகவும் மகாராஜா நிறுவனம் மற்றும் சக்தி நிறுவன முகாமையாளர், அதே போன்று இங்கு வந்திருக்கின்ற பணியாளர்கள், அவருடைய உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும் பொத்துவில் பிரதேச செயலகம் சார்பாகவும் இந்த மக்கள் சார்பாகவும் மனமார்ந்த
எங்களுடைய சாய்ந்தமருது பிரதேச செயலகத்தில் இருக்கின்ற பல கிராம சேவர் பிரிவுகளும் இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக எங்களுடைய பொலிவேரியன் கிராமத்திலே இருக்கின்ற இரண்டு கிராம சேவர் பிரிவுகள் முழுமையாக வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருந்தது. அதிலே எஹட் வீட்டு திட்டம் அமை அமைந்திருக்கின்ற பகுதியில் இருக்கின்ற பல வீடுகளிலே கிட்டத்தட்ட ஐந்து ஆறு அடிக்கு மேலே நீர் வந்து அங்கே இருக்கின்ற வீடுகளிலே இருக்கின்ற பல மக்களுடைய எல்லா வகையான உடைமைகளும் அதே போன்றவர்களுடைய வீடுகளும் பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றது. எங்களுடைய பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி ஆஹ் உதவி செய்வதற்காக இங்கு வந்திருக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன், ஆஹ் கொழும்பில் இருக்கின்ற பல மக்கள் எங்களுடைய பிரதேசத்தைச் சேர்ந்த மக்களுக்காக வேண்டி இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே அவர்கள் உதவிக்கரத்தை நீட்டி இருக்கின்றார்கள்.
மக்களால் மக்களுக்காக வழங்கப்படும் நிவாரணப் பொதிகளை கையளிக்கும் நிகழ்வு தற்போது தொடர்ச்சியாக இரண்டாவது நாளாக நடைபெற்று வருகின்றது. சக்தி சிரச நிவாரண யாத்திரையினூடாக பெறப்பட்ட நிவாரண பொதிகள் தற்போது காத்தான்குடியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டு வருகின்றது. தொடர்ச்சியாக மேலும் சில பகுதிகளுக்கு சென்றும் நிவாரணப் பொதிகள் கையளிக்கப்படவிருக்கின்றது. தொடர்ந்தும் நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக கல்முனையிலிருந்து தமிழரசு அனுஷ்கியான்.
சக்தி டிவியால் இந்த நிறுவனத்தால் வந்து இந்த இந்த மக்களுக்கு பொருட்களை தந்திருக்காங்க. அந்த பொருட்களை சேர்த்து கொடுத்த மக்கள், சக்தி இது நிறுவனத்துக்கு கொடுத்த மக்களுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அந்த மக்களுக்கு அந்த பொருட்கள் உரிய ஆட்களுக்கு உரிய டைமில் அதை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அதால் பூரண திருப்தி ஒன்று இருக்கு இந்த மக்களுக்கு. ஏனைய காலங்களிலேயும் இப்படியான அர்த்தங்கள் வரும்போது இந்த மக்களுக்கு உதவி செய்யணும்.
ஆனால் அந்த இதுக்கு அந்த யாத்திரைக்கு சாமான்கள் இதுகள் உதவிகள் கொடுத்து உதவிய மக்களுக்கு மிக மிக நன்றியை நாங்கள் இவ்விடத்துக்கு தெரிவித்துக்கிறோம்.
எங்களுக்கு சக்தியால் உதவுன அத்தனை பொருட்களும் எங்களுக்கு கிடைச்சி விட்டது.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் துணுக்காய் பிரதேச செயலகத்திலே அம்பல பெருமாள் குளத்திலே நாம் தற்பொழுது இருக்கின்றோம். இந்த பிரதேசத்திலே பாதிக்கப்பட்டு நெருக்கடியாக இருக்கக்கூடிய மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கில் எங்களுடைய சிரச சக்தி நிவாரண குழாத்தினர் இந்த பிரதேசத்திற்கு வருகை தந்திருக்கின்றோம். குறிப்பாக நாங்கள் கூறியே ஆக வேண்டும், கொழும்பு பிரதேசத்திலே மக்களால் வழங்கப்பட்ட நிவாரண பொதிகளை கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த நிவாரணப் பொருட்களை கொண்டு சேர்க்கும் நோக்கில் இந்த சிரச சக்தி நிவாரண யாத்திரை பயணம் ஆரம்பிக்கப்பட்டு தற்பொழுது நான்கு குழுக்களாக பிரிந்து இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே மக்களால் வழங்கப்பட்ட நிவாரணப் பொதிகளை சரியாக உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கே வழங்க வேண்டும் என்ற நோக்கிலே நாங்கள் இந்த திட்டத்தை முன்னெடுத்து வருகின்றோம். குறிப்பாக நாங்கள் தற்பொழுது முல்லைத்தீவு மாவட்டத்திலே மேலும் சில பகுதிகளுக்கும் செல்வதற்கு காத்திருக்கின்றோம். இன்று காலை முதல் துணுக்காய் பிரதேச செயலகத்திலே பல இடங்களுக்கு சென்றிருந்த நாம் தொடர்ச்சியாக முல்லைத்தீவு மாவட்டத்தின் பல பகுதிகளுக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொதிகளை வழங்குவதற்காக காத்திருக்கின்றோம். நியூஸ் செய்திகளுக்காக முல்லைத்தீவு துணுக்காய் பகுதியிலிருந்து ஒளிப்பதிவாளர் கதிரவேலு ரவீந்திரனுடன் நான் ரத்னம் கோகுலன்.
அனர்த்தம் காரணமாக, வெள்ள அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அதாவது முல்லைத்தீவு மக்களுக்கு, அதில் துணுக்காய் பிரதேச பிரிவு மக்களுக்கு முன்னூறு குடும்பங்கள் தெரிவு செய்யப்பட்ட முன்னூறு குடும்பங்களுக்கு தங்களுடைய நிவாரண ஜாத்திரை மூலமாக உணவுப் பொதி வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் துணுக்காய் பிரதேச பிரிவைச் சேர்ந்த அமைதிபுரம், அம்பலப்பெருமாள், கோட்டை கட்டி, உயிலங்குளம், தென்னியங்குளம் ஆகிய ஐந்து கிராம சேவையாளர் பிரிவிலிருந்து பாதிக்கப்பட்ட முன்னூறு மக்கள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கான நிவாரணம் சக்தி சிரச நிவாரண யாத்திரை மூலமாக இன்று வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
வணக்கம். சக்தி சிரச நிவாரண யாத்திரை பயணத்தில் இரண்டாம் நாளான இன்று பாதிக்கப்பட்ட மக்களிடம் பொருட்களை கொண்டு கொடுப்பதை உங்களால் காணக்கூடியதாக இருக்கும். இது நானாட்டான் பகுதியில் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு இந்த நிவாரண பொருட்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. கடந்த சில நாட்களாக, அதாவது கடந்த வாரத்தில் சீரற்ற வானிலை காரணமாக இந்த மக்கள் மிகுந்த பாதிப்பை எதிர்நோக்கியிருந்தார்கள். இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியிருந்தார்கள். வெள்ளம் காரணமாக வீடுகளை விட்டு இடம்பெயர்ந்திருந்தார்கள். அப்படிப்பட்டவர்கள் கடந்த சில நாட்களாகவே கடும் பொருளாதார ரீதியாக நெருக்கடிகளை எதிர்நோக்கியிருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு உதவும் பொருட்டில் நாம் சிரச சக்தி நிவாரண யாத்திரையை கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் ஆரம்பித்து பொருட்களை சேகரித்தோம். நேற்று மாலை மன்னார் மாவட்டத்தை வந்தடைந்தோம். நேற்று மாலையில் பல இடங்களுக்கு சென்றிருந்தோம். இன்று நாம் இரண்டாம் நாளாக நானாட்டான் பகுதியில் இந்த பொருட்களை பாதிக்கப்பட்ட மக்களிடம் கொடுத்து வருகின்றோம்.
வெள்ளத்தால் அழிவடைந்த வயல் நிலங்கள் உள்ளிட்ட செய்கை காணிகளுக்காக இவ்வருட இறுதிக்குள் இழப்பீடு வழங்கப்படும் என விவசாய கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பிலான கள ஆய்வுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சபையின் தலைவர் பிரேமசிறி ஜாசிங்க ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். இதற்காக பதினைந்து குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். நெல், சோளம், சோயா, உருளைக்கிழங்கு, மிளகாய் மற்றும் பெரிய வெங்காயம் உள்ளிட்ட செய்கைகளுக்கு வெள்ளத்தினால் ஏற்பட்ட சேதங்கள் தொடர்பில் ஆராய்ந்து ஏக்கருக்கு அதிகபட்சமாக நாற்பதாயிரம் ரூபாய் வரை இழப்பீடு வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இனவாதத்தை பரப்புவதற்கு எந்த சந்தர்ப்பமும் வழங்க மாட்டோம் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று பாராளுமன்றத்தில் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார்.
පසුගිය දින කිහිපය තුළ සිදු වූ අත්අඩංගුවට ගැනීම කිහිපයක් සම්බන්ධයෙන් හා ඊට පසු
கடந்த சில நாட்களாக இடம்பெற்ற கைது நடவடிக்கைகள் அதற்கான காரணங்கள் தொடர்பிலும் தெளிவுபடுத்த எதிர்பார்க்கிறேன். எமக்கு கிடைத்த மக்கள் ஆணையை இனவாதத்துக்கு எதிராக திருப்புவதை காணக்கூடியதாக உள்ளது. கடந்த சில தினங்களில் நினைவேந்தல் நிகழ்வுகள் தொடர்பில் அதிகமாக பேசப்பட்டது. உயிர் நீத்த தமது உறவுகளை நினைவு கூறுவதற்கு அனைவருக்கும் உரிமை உள்ளது என்பதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். வடக்காக இருந்தாலும் தெற்காக இருந்தாலும் உயிர் நீத்தவர்களை நினைவு கூறுவதற்கு அனைவருக்கும் உரிமை உள்ளது என்பதை இன்றும் ஏற்றுக்கொள்கிறோம். எனினும் எல் டி டி அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பு என்பதால் அதன் கொடி லட்சணைகளை காட்சிப்படுத்தி மாவீர நினைவேந்தல்களை நடத்த முடியாது. இந்த விடயம் தொடர்பில் நான் கல்கமுவ பகுதியில் வெளியிட்ட கருத்தை அச்சு ஊடகம் ஒன்று திரிபுபடுத்தி செய்தி வெளியிட்டிருந்தது. இது குறித்து நான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளேன். அது குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என நினைக்கிறேன். நினைவேந்தல் வாரத்தில் வடக்கில் இருநூற்று நாற்பத்தி நான்கு நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்றதாக போலீசார் குறிப்பிட்டனர். இவற்றுள் பத்து நிகழ்வுகளில் எல் டி டி இ அமைப்பின் சில அடையாளங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இது குறித்து தொடர்ந்தும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. வைப்பக காட்சிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. எனினும் இவை வடக்கில் இடம்பெற்ற நிகழ்வுகளில் பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படவில்லை. இவை அனைத்தும் வெவ்வேறு நாடுகளில் வெவ்வேறு ஆண்டுகளில் நிகழ்ந்தவை என்பது இந்த காணொளிகள் மற்றும் நிலப்படங்கள் மூலம் தெளிவாகின்றன.
අමාත්‍යාංශයේ හැටියට අපි කටයුතු කරන බව මේ ගරු සභාවට පචින්නා දෙමින් මා අවසන් කරනවා.
காலி மகாகால சுதர்மராம விகாரிக்கு அருகில் உள்ள ரயில் கடவையில் கார் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தந்தை, தாய், பிள்ளைகள் இருவர் காயமடைந்துள்ளனர். காலி கித்துலன்பேட்டிய பகுதியைச் சேர்ந்தவர்களை விபத்தில் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் காலி கராப்பிட்டிய தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காலியிலிருந்து பெலியத்த நோக்கி நேற்றிரவு ஒன்பது முப்பது மணிகளவில் பயணித்த ரயிலில் மோதி இந்த விபத்து நேர்ந்துள்ளது. ரயில் சமிக்ஞை இயங்கிய போதிலும் குறித்த கார் ரயில் கடவையை கடக்க முற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
தொடர்வது சர்வதேச செய்தி. தென்கொரிய ஜனாதிபதிக்கு எதிரான குற்றப்பிரேரணை அந்நாட்டு பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தரப்பினரால் முன்வைக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு தென்கொரிய ஜனாதிபதியினால் இராணுவ சட்டம் அமல்படுத்தப்பட்டமையினால் ஏற்பட்ட அரசியல் நெருக்கடிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையிலேயே இது இடம்பெற்றுள்ளது. தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோலினால் நேற்று பிறப்பிக்கப்பட்ட அவசரகால இராணுவ சட்டம் மீளப்பெறப்பட்டுள்ளது. வடகொரியாவினால் ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல்களிலிருந்து தென்கொரியாவை பாதுகாப்பதற்காக நேற்றிரவு அந்நாட்டு ஜனாதிபதியினால் திடீரென அவசரகால இராணுவ சட்டம் அமல்படுத்தப்பட்டது. வடகொரியா மீது தென்கொரியா தாக்குதல் நடத்தினால் அணு ஆயுதங்களை பயன்படுத்த தயங்க மாட்டேன் என வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜோங் உன் எச்சரித்திருந்தார். இந்த நிலையில் அவசரகால இராணுவ சட்டத்தின் மூலம் சுதந்திரமான மற்றும் ஜனநாயக நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப உள்ளதாகவும் தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோல் அறிவித்திருந்தார். இதனையடுத்து போராட்டக்காரர்களால் தென்கொரியாவின் பாராளுமன்றம் முற்றுகையிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்நாட்டு பாராளுமன்றத்தின் உறுப்பினர்கள் இராணுவ சட்டத்திற்கு எதிராக அவசர நிலை அறிவிப்பை நீக்குவதற்காக வாக்களித்தனர். பாராளுமன்றத்தின் கோரிக்கையை ஏற்று தென்கொரிய ஜனாதிபதி அவசர நிலையை மீளப்பெற்றுள்ளதாக அந்நாட்டு மக்களுக்கு மீண்டும் நேற்றிரவு அறிவிப்பு விடுத்துள்ளார். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்திகள். வணக்கம்.